திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள் 4000 திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது.
பரதன் ராமனை அழைத்துவரச் சென்று பாதுகை பெற்று மீளுதல். சுமந்திரன் முதலிய மந்திரிகளும் வசிஷ்டர் முதலிய ரிஷிகளும் சேர்ந்து பரதனை சபையில் வருவித்து, ஓ ராஜகுமாரனே, சக்கரவர்த்தி பரலோகம் அடைந்தார். ஸ்ரீராமன் கானகமே மிக விரும்பிப் போந்தான். அரசனற்ற நாட்டில் நியாயம் நடவாது. மழை பெய்யாது. துர்ஜனங்கள் சாது ஜனங்களை பீடிப்பார்கள். இவை முதலான பல தீங்குகள் விளையும். ஆகையால் நீர் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள வேணும் என்று சொன்னார்கள். பரதன் கர்ண கடோரமான அப்பேச்சைக் கேட்டு, ஓ வசிஷ்ட மகரிஷியே, நீர் எல்லாம் அறிந்திருந்து இங்ஙனம் சொல்லலாமா? இவ்வம்சத்தில் மூத்தாரிருக்க இளையார் முடிசூடுவதுண்டா? இதற்கு மேற்பட்ட அநீதியுண்டோ? இதற்கு நான் இசைந்தேனாகில் எனக்கு மேற்பட்ட கள்ளன் உண்டோ? நன்று சொன்னீர்கள். இது ஒரு நாளும் நடவாத காரியம். நான் இப்பொழுதே ராமபிரான் எழுந்தருளி இருக்குமிடம் விடை கொண்டு அவரை வணங்கி வேண்டி மீட்டுக் கொண்டு வரப்போகிறேன் என்று சொல்லி சகல பரிஜனங்களையும் திரட்டிக்கொண்டு போவதற்காக வழிகளை செப்பனிடும்படி கட்டளையிட்டு தாய்மார்களையும் வசிஷ்டாதிகளையும் சுமந்திராதிகளையும் மற்றுமுள்ள பரிஜனங்களையும் கூட்டிக் கொண்டு சத்ருக்னனும் தானுமாய் புறப்பட்டு ஸ்ரீராமன் சென்ற வழியை பிடித்து கொண்டு சென்று சித்திரகூட மலைச்சாரலில் சென்று சேர்ந்து மிக்க பரபரப்புடன் ஸ்ரீராமபிரானுடைய திருவடிவாரத்தில் வந்து விழுந்து பிரலாபிக்க, ராமன் பரதனை எடுத்தணைத்து கொண்டு பரம பிரீத்தியுடன் யோகக்ஷேமம் வினவி சக்கரவர்த்தி பரலோகம் அடைந்ததை தெரிந்து கொண்டு மனம் வருந்தி மந்தாகினி நதிக்குப் போய் நீராடி தர்ப்பணம் முதலிய மேற்காரியங்களை எல்லாம் நடத்தி மீண்டும் தமது ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்த வளவிலே பரதன் பெருமாளை திருவயோதிக்கு எழுந்தருளும்படி பிரார்த்தித்து தன் மாதாவாகிய கைகேயியும் இதற்கு இசைந்தமையைச் சொல்லி மற்றும் பல நியாயங்களையும் எடுத்துரைத்து அப்படி எழுந்தருளாவிடில் தான் அங்கேயே பிராயோபவேசம் செய்வதாயும் சொல்ல, அதற்கு ராமபிரான் பித்ரு வாக்கிய பரிபாலனத்தின் ஆவசிய கதையையும் அதனை தவறுவதால் விளையக்கூடிய பெருந்தீங்குகளையும் எடுத்துரைத்து பரதனுடைய வேண்டுகோளுக்காக தமது திருவடி நிலைகளை கொடுத்து இதை கொண்டு ராஜ்யம் செலுத்து என்று நியமித்து விடை கொடுத்தார். பரதன் அப்பாதுகைகளை தன் முடிமீது தரித்து கொண்டு கிருதார்த்தனானேன் தன்யனானேன் என்று சந்தோஷ சம்பிரமங்களை பண்ணிக்கொண்டு தேரின் மேலேறி கூட வந்த பரிவாரங்களுடன் திரும்பி அயோத்தியுள்ளே புகுதற்கு மனம் விரும்பாமல் அந்நகரத்து அருகிலுள்ள நந்தி கிராமத்தில் ஸ்ரீராம பாதுகைகளுக்கு பட்டாபிஷேகம் செய்வித்து தான் தாபச வேஷம் கொண்டு வாசம் செய்து கொண்டு அப்பாதுகைகளுக்குத் தான் மந்திரியாய் இருந்து ராஜ்ய நிர்வாகம் செய்து வந்தான்.